ஃப்ரெண்ட்ஸ், நாம் புழுங்கல் அரிசி வைத்து செய்யும் ஃரைட் ரைஸ் அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் ஃரைட் ரைஸ் செய்வதற்கு பீன்ஸ், கேரட், முட்டைகோஸை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஃப்ரைட் ரைஸ்க்கு இந்த அளவு பொடியாக நறுக்கினால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் ஒரு பாத்திரத்தில் இந்த அளவு தண்ணீர் கொதிக்கவும் நறுக்கிய கேரட், பீன்ஸ், முட்டைகோஸை போட்டு சிறிதளவு கல்லுப்பு சேர்த்து ஒரு நிமிடம் கொதித்து வரவும் நாம் வடிகட்டி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொதித்து வரவும் நாம் வடிகட்டி விடலாம். நாம் இப்பொழுது ஃரைட் ரைஸ் ரெடி செய்து விடலாம். நாம் ஃரைட் ரைஸ் செய்வதற்கு கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். நாம் ஃரைட் ரைஸ் தாளிப்பதற்கு ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாயை நறுக்கி எடுத்து விடலாம். எண்ணெய் காயவும் நாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த பின் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கவும் நாம் பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நாம் பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். நாம் பீன்ஸ், கேரட், முட்டைகோஸை சேர்த்து விடலாம். நாம் வெந்நீரில் போட்டு எடுத்ததால் காய்கறிகளை சேர்த்து ஒரு நிமிடம் வதக்கியவுடன் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் உப்பு சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து இதனுடன் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்து விடலாம். நாம் டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்யலாம். காய்கறிகளுடன் சாஸ் நன்றாக மிக்ஸ் ஆகவும் நாம் வேக வைத்த சாதத்தை சேர்த்து விடலாம். நாம் ஃப்ரைட் ரைஸுக்கு சாதம் உதிரி உதிரியாக வடிக்க வேண்டும். நாம் பாஸ்மதி அரிசி வைத்து சேர்த்தாலும் டேஸ்டியாக இருக்கும். நாம் வீட்டில் சமைக்கும் அரிசியை வைத்து செய்தாலும் டேஸ்டியாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சாதத்துடன் காய்கறிகள் சாஸ் நன்றாக மிக்ஸ் ஆகவும் நாம் சிறிது பெப்பர் தூவி விடலாம். பெப்பர் சேர்ப்பதால் ஃரைட் ரைஸ் டேஸ்டியாக இருக்கும். நாம் பெப்பர் சேர்த்து மல்லி இலை தூவி இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெஜிடபிள் ஃரைட் ரைஸ் அருமையாக ரெடியாகிவிட்டது. நம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துவிட உடனடியாக இதை செய்து கொடுத்தால் மிக டேஸ்டியாக இருக்கும். இதற்கு சைட் டிஷ்ஷாக டொமேட்டோ சாஸ் மட்டும் இருந்தாலே அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் புழுங்கல் அரிசி வைத்து செய்யும் ஃரைட் ரைஸ் அருமையாக ரெடியாகிவிட்டது.